அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாங்காய் இருக்குது. நாங்கள் ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம். இங்கே வந்து பெங்களூர் வந்து பெங்களூர் மாங்கான்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய மாங்காய். அது ரெண்டும் வந்து ஒரு கிலோ வரும் குறைஞ்சது. இந்த மாங்காய் வந்து ஒரு தொக்கு டொக்கு செய்யலாம். ஓகேங்க. பஸ்ஸில் பச்சடின்னு சொல்லுவாங்க, சில டொக்குன்னு சொல்லுவாங்க. தொக்கு வந்து இப்போ செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதை கட் பண்ணிட்டு நம்ம க்ளீனாக வந்து செதுக்கிடலாம். இப்போது மாங்காய் இதை வச்சு க்ளீனாக துருவிடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ இதை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு மாங்காய் வந்து அப்படியே நீங்கள் தோலை செதுக்கி செய்யலாம், தெளிவாக தெளிவாகவும் செய்யலாம். அப்படியே செதுக்கினா நமக்கு தேவையான அளவில் கரெக்டாக வந்துடும். பாருங்க, அப்படியே தான் சூப்பராக வருது. இதே போல் எல்லாத்தையும் வந்து செதுக்கிடலாம். ஓகேங்களா? மாங்காய் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே ஊறுகாய் போலவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை ரைஸ் போட்டு சாப்பிடலாம், தோசை இட்லி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக புளிப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அது மாதிரி நம்ம காரத்தையும் போட்டு செஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இதே போல் ஃபுல்லாக செஞ்சு எடுத்துடலாம். துருவி மாங்காய் வந்தாலும் துருவியாச்சு பாருங்கள். அதை போட்டு சுத்தமாக துருவியாச்சு. இப்போ அந்த துருவிய மாங்காய் ஊறுகாய் செஞ்சிடலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் மேங்கோ பிக்கல். ஓகேங்களா? செஞ்சிடலாம். இப்போது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மாங்காய் நல்லா க்ளீனாக துருவி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், தேவையான உப்பு தூள், எண்ணெய் கால் லிட்ரு, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கடுகு ஒரு டீஸ்பூனு. இப்போ இதை வந்து ரெண்டையும் வறுத்துட்டு க்ளீனாக ஒரு சூப்பரான பதத்துக்கு வறுத்துட்டு இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு ஊறுகாய் செஞ்சிடலாம். ஓகேங்களா? துருவிய மாங்காய் ஊறுகாய் தொக்கு வச்சுங்க. கேஸ் பற்ற வச்சாச்சு. இந்த துருவில் இதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே நல்லா கலக்கிட்டே வரலாம். இது அப்படியே வந்து நல்லா து நல்லா கலக்கலாம். வெந்தயம் கடுகு வறுத்துடலாம். கடுகையும் போட்டிருக்கோம். கடுகு நல்லா க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். அது கூட உப்பு போட்டுடலாங்க. கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போது அப்படியே நல்லா கலக்கி கலக்கி கொடுங்க. இந்த எண்ணெய் ஊற்றிட்டா அந்த அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகாத வரைக்கும் அப்படியே நல்லா கலக்கி கொடுங்க. இது நல்லா தண்ணி ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் ஊறுகாய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுன்னா கெட்டு போகாமல் கூட இருக்கும். இந்த மாங்காய் சீசன் வரும்போது மாங்காய் விலை கம்மியாக இருக்கும்போது இது போல் வாங்கி போட்டு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வருஷ கணக்காக வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கடையில் ரெடிமேட் கிடைக்கும். இருந்தாலும் நம்ம செய்கிற மாதிரி வராது. ஓகேங்களா? நம்ம செஞ்சு நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாங்காய் வாங்கிட்டு இது க்ளீனாக துருவிட்டு செஞ்சு வச்சிங்கன்னா நம்ம இட்லிக்கு தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். ஊறுகாய் போல சாப்பிட்டுக்கலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அது மாங்காய் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்போது மாங்காய் சீசன் இருக்கும்போது நம்ம செஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னன்னா அருமையாக இருக்கும் டேஸ்ட். ஓகேங்களா? நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாங்காய் வந்து மாங்காய் துருவல் வந்து நல்லா அடிப்பிடிக்காமல் திருவிட்டே கலக்கி விட்டே இருங்க.
நல்லா அந்த ஈரப்பதம்லாம் சரியாயிடுச்சுன்னா நம்ம தாளிச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி விடுங்க. நல்லா அடி பிடிக்காமல் கலக்கி விடுங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா வந்து பிறை ஆகிடுச்சிங்க. ஈரப்பதம்லாம் போயிடுச்சு மாங்காயிலேருந்து. இப்போ அதை எடுத்துகிட்டு அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்களா? தாளிச்சிடலாம். கடுகு போட கடுகு பொரிஞ்சிச்சு, மிளகாத்தூள் போட்டுடலாம். இதை போட்டு இப்போ இந்த ஊறுகாயை அதில் போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. இன்னும் வெந்தயத்தூள், மிளகுத்தூள், வெந்தயம், அடுத்து வந்து கடுகுத்தூள்லாம் இருக்குது. இன்னும் காஷ்மீர் மிளகாத்தூள் தனியாக இருக்குது. அதை நம்ம லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கலந்துங்க. துருவிய மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்கு. மேங்கோ தொக்கு. இதுலேயே வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ட்ரை ஆகட்டுங்க. பத்து நிமிஷம் ட்ரை ஆயிடுச்சுன்னா ஊறுகாய் டேஸ்ட்டாக வந்துடும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா கலக்கிவிட்டே இருங்க. வெந்தயம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். இப்போ பாருங்க, கடுகு வெந்தயத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். ஓகேங்களா? அதையும் போட்டு நல்லா கலந்துங்க. இது லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், இல்லை ஒரு மாதிரி கருப்பாக ஆகிடும். லாஸ்ட் இறக்க போகிற ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்துங்க. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு உப்பு காரம் வந்து இந்த டைமில் கரெக்டாக தான் செக் பண்ணி, புளிப்பு வந்து ஆல்ரெடி மாங்காயிலே இருக்கும், அதனால் புளிப்புலாம் நம்ம சேர்க்க தேவையில்ல. ஓகேங்களா? அது போதுமாக இருக்கும். உப்பு காரம் மாங்காயோட புளிப்பு எப்படி மூணு கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. ஓகே ஆகிடுச்சுன்னா அப்படியே இறக்கி ஒரு ஆறுனோடனே ஒரு சூப்பராக ஒரு பாட்டில் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து காஷ்மீரி சில்லி கலருக்காக ஒரு டீஸ்பூன், அதிகமாக சேர்க்கல, ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறோம். இவ்வளோ தாங்க. இதை கலந்து ஒரு நிமிஷத்தில் நம்ம அப்படியே எடுத்துடலாம். துருவிய மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ண தொக்கு ரெடி பண்ணிட்டோம். ரைஸுக்கு, தோசை, இட்லி எல்லாம் அப்படியே சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். கடிச்சிட்டு நம்ம தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்குலாம் சூப்பராக சாப்பிட்லாம். எண்ணெய் கரெக்டாக பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போது அவ்வளோதான். உப்பு காரம் எல்லாமே புளிப்பு கரெக்டாக மூணு கரெக்டான முறையில் இருக்குது. இப்போ அப்படியே இதை ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுட்டா போதுங்க. அவ்வளோதாங்க. தேவைப்படும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே நீங்கள் வருஷ கணக்காக சாப்பிடோம் சாப்பிட்றோம் அப்படின்னும் போது கொஞ்சம் மாங்காய் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து பூரா மாங்காய் துருவிட்டு சூப்பராக ஊறுகாய் போட்டிங்கன்னா எப்பயுமே கெடாமல் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வினிகர்லாம் எதுவும் சேர்க்கலை. சிலர் வந்து வினிகர்லாம் சேர்க்குறாங்க. நம்ம வந்து அவ்வளோ நாளுக்கு ரொம்ப நாள் வைக்கிறது அப்பப்போ செஞ்சால் அவ்வளோ காலி பண்ணிடுறோம். ரொம்ப நாளாக வைக்கிறதில்ல. வினிகர் போட்டால் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் வினிகர் யூஸ் பண்ணதே கிடையாது. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். மாங்காயெல்லாம் போய் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே காய்ஸ், டேஸ்ட்டும் பார்த்துங்க. இந்த உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டான முறையில் சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த ஆறுன உடனே எடுத்துகிட்டு அப்படியே ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.